புகழ்பெற்ற கால்நடை மருத்துவர் டாக்டர் வெள்ளையனுக்கு நினைவு சொற்பொழிவு மற்றும் புத்தக வெளியீடு. மலேசிய இந்தியர் இளைஞர் மன்றம் அனுகரா பெர்டானா பிலியா நெகாரா விருதை வென்ற முதல் இந்தியர் இளைஞர் மன்றம். இஸ்கண்டார் புத்திரியில் துர்நாற்றம் வீசிய வீட்டில் ஆசிரியையின் உடல் கண்டெடுப்பு. அதிக எண்ணிக்கையிலான கொலை வழக்குகள் பட்டியலில் சிலாங்கூருக்கு முதல் இடம். யூசப் ரவுத்தர் விடுதலையை எதிர்த்து சட்டத்துறை தலைவர் மேல்முறையீடு. முன்னாள் ஆராய்ச்சி உதவியாளர் யூசுப் ரவுத்தரை போதைப்பொருள் கடத்தல் மற்றும் இரண்டு போலி துப்பாக்கிகளை வைத்திருந்த வழக்கில் இருந்து விடுவித்த உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து ஏஜிசி எனப்படும் தேசிய சட்டத்துறை தலைவர் அலுவலகம் மேல்முறையீட்டை தாக்கல் செய்துள்ளது. நீதிபதியின் முடிவை கவனமாக பரிசீலித்த பிறகு மேல்முறையீடு செய்ய முடிவெடுத்ததாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் ஏஜிசி கூறியது. இரண்டு குற்றச்சாட்டுகளையும் நம்பகமான ஆதாரங்களுடன் நிரூபிக்க அரசு தரப்பு தவறியதாக உயர் நீதிமன்ற நீதிபதி ஜமீல் ஹுசேன் வியாழக்கிழமை தீர்ப்பளித்தார். குறிப்பாக போதைப் பொருள் மற்றும் போலி கைத்துப்பாக்கிகள் பற்றி ரவுத்தர் அறிந்திருந்தார். அவை அவரின் கட்டுப்பாட்டில்தான் இருந்தன என்பது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை. எனவே ரவுத்தரை தற்காப்பு வாதத்திற்கு அழைக்காமலேயே விடுதலை செய்து நீதிபதி உத்தரவிட்டார். ஈராயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் ஆறாம் தேதி காலை பத்து பதினைந்து மணிக்கு கோலாலம்பூர் போலீஸ் நிலைய பள்ளிவாசல் முன் நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்தில் முன்னூற்று ஐந்து கிராம் கஞ்சாவை கடத்தியதாக ரவுத்தர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. போதைப் பொருட்கள் கருப்பு பிளாஸ்டிக் பையில் சுற்றப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அதே நாள் காலை ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு ஜாலான் புக்கிட் கியாராவில் உள்ள சுனாடா அடுக்குமாடி குடியிருப்புக்கு வெளியே போலி கைத்துப்பாக்கிகள் வைத்திருந்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இவ்வாண்டின் சிறந்த இளைஞர் இயக்கமாக மலேசிய இந்தியர் இளைஞர் மன்றம் தேர்வு பெற்றது. கோலாலம்பூர் மெர்டேகா சதுக்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அனுகரா பெர்டானா பில்லியா நெகாரா எனப்படும் தேசிய பிரதான இளைஞர் விருதினை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களிடம் இருந்து மலேசிய இந்திய இளைஞர் மன்றத்தின் தலைவர் டானிஷ் பாசில் மற்றும் உறுப்பினர்கள் பெற்றுக்கொண்டனர். இந்த விருது மலேசிய இந்திய இளைஞர் மன்றத்தின் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருப்பதோடு இதற்காக உழைத்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் அதன் தேசிய தலைவர் டானிஷ் பாசில் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு ராஜரத்தினம் அவர்களால் தொடக்கப்பட்ட மன்றம் நாற்பத்தி இரண்டு மலேசிய இளைஞர் இயக்கங்களில் சிறந்த மன்றமாக முதல் நிலையில் வாகை சூடி மலேசிய இந்திய இளைஞர்களுக்கு பெருமையை பெற்று தந்துள்ளது.
மலேசிய இந்தியர் இளைஞர் மன்றம் இந்நாட்டு இளைஞர்களுக்காக பல்வேறு நிகழ்ச்சிகளையும் திட்டங்களையும் சிறப்பாக நடத்தியுள்ளதோடு இன வேற்றுமைகளை கடந்து மலேசியாவில் வாழும் இந்திய இளைஞர்களின் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் உழைக்கும் மன்றமாகவும் இம்மன்றம் செயல்பட்டு வருகிறது. அரசாங்கம் மற்றும் அரசாங்க அமைப்புகளோடு இணைந்து மலேசிய வாழ் இந்திய இளைஞர்களின் வேலை வாய்ப்பை அதிகரிக்கும் நோக்கத்தில் மலேசிய இந்தியர் இளைஞர் மன்றம் ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளது. நாடு முழுவதிலும் நூற்று இருபத்தி மூன்று கிளைகளுடன் பனிரண்டு மாநிலங்களில் பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்களுடன் மலேசிய இந்தியர் இளைஞர் மன்றம் செயல்பட்டு வருகிறது. கடந்த செப்டம்பரில் காலமான கால்நடை மருத்துவரான இணை பேராசிரியர் டத்தோ டாக்டர் வெள்ளையன் சுப்பிரமணியம் மலேசிய கால்நடை மருத்துவத்துறையில் மிகவும் மதிக்கப்படுபவராவார். இந்நிலையில் அவரை கௌரவிக்கும் ஒரு நினைவு சொற்பொழிவு சனிக்கிழமை ஜூன் பதினான்காம் தேதி யூபிஎம் எனப்படும் மலேசிய புத்ரா பல்கலைக்கழகத்தின் கால்நடை மருத்துவ புலத்தின் ஆடிட்டோரியம் அரங்கில் நடைபெற்றது. யூபிஎம்மின் நிறைநிலை பேராசிரியர் டத்தோ டாக்டர் ஷேக் ஒமார், யுஐடிஎம்மின் மருந்தியல் புலத்தின் தலைவர் பேராசிரியர் டத்தோ டாக்டர் அபுபக்கர் மஜீத், மலேசிய ஒட்டுண்ணியல் மற்றும் வெப்பமண்டல மருத்துவ சங்கத்தின் பேராசிரியர் டாக்டர் ஸ்டீவன் அம்பு, மலேசிய கால்நடை மருத்துவ சங்கத்தின் டாக்டர் அலி அன்வார் ஆகியோர் இந்த சொற்பொழிவை நிகழ்த்தினார்கள். அதைத் தொடர்ந்து டத்தோ வெள்ளையனின் A Lifetime as a Zoo Veterinarian என்ற புத்தக வெளியீடும் அந்நிகழ்வில் இடம்பெற்றது. ஒரு நினைவு குறிப்பான அந்நூல் தேசிய மிருகக்காட்சி சாலையில் மிக நீண்ட காலம் கால்நடை மருத்துவராக பணியாற்றிய அவரது இருபத்தேழு ஆண்டு கால அனுபவங்களை உள்ளடக்கியது. தவிர அவரது முக்கிய நம்பிக்கையான விலங்குகள் தாழ்ந்தவை அல்ல, ஆனால் பூமியில் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளும் சக உயிரினங்கள் என்ற கருத்தை அந்நூல் பகிர்ந்து கொள்கிறது. கால்நடை மருத்துவத்தில் டாக்டர் வெள்ளையனின் பங்களிப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் அவரின் புத்தகம் குறித்து நிகழ்வில் பங்கேற்ற பிரமுகர்கள் சிலர் வணக்கம் மலேசியாவுடன் பகிர்ந்து கொண்டனர்.
The book actually அதோட இம்பேக்ட் வந்து என்னன்னா, கம்யூனிட்டிக்கு வந்து என்னன்னா, it's regarding a veterinary vet's lifestyle. So especially regarding exotic veterinarian life, wildlife veterinarian. So இந்த புக்கு வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு. அவர் வந்து முந்தி ஆரம்பத்திலிருந்து, from the zoo time, olden days, the moment he started his career in nineteen eighties till Thirty five to forty years of experience அந்த புக்கில் வந்து நல்லா எழுதியிருக்காரு, சொல்லியிருக்காரு whatever lessons he learned and most importantly uh, the impact that it has to create on future veterinarians வந்து அங்கே அழகாக போட்டிருக்காரு புக்கில்.
அவர் ரொம்ப கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு. More than forty over years uh, he has worked uh, in the medic uh, in the veterinary field. Our contribution to the animal welfare and to the health care of animal வந்து uh, ரொம்ப tremendously has contributed and uh, ரொம்ப effort, ரொம்ப time. Uh, it took many years for him to complete this book. Uh, யாருனாச்சும் இந்த medical field, especially vets, I hope this book வந்து will uh, inspire them. அவங்களுக்கு uh, keep him as your mentor or idol, and you know you can look up to him uh, if you feel down. Um, அவருக்கு ரொம்ப இன்ஸ்பி அந்த புக்கு படிச்சா you'll feel very inspired, and uh, I hope this book வந்து அங்கே once it's out there, it will help a lot of people and in uh, Allah will bring a lot of positive uh, vibes.
Jadi beliau banyak membantu persatuan dan uh, memang uh, ber, sangat aktif lah. Jadi kami pada, pada hari ini mengadakan satu majlis uh, Doktor Vellayan Memorial Lecture untuk memperingati beliau dan mengenang jasa beliau. Jadi memang memang beliau banyak uh, mendiang banyak memberi apa sumbangan kepada persatuan-persatuan. Jadi dengan adanya uh, syarahan ini, uh, ramai yang dapat mendengar apa yang telah dilakukan dan banyak perkara baik yang telah dilakukan oleh beliau.
Uh, Doctor Vellayan is a very, uh, is what you would consider as a very exceptional person in the sense that as a veterinarian, uh, he has been involved in multiple aspects of that. Uh, it is inclusive of his care and love for animals, his involvement in the research and development on, on the therapy or, or development of medicine for, uh, uh, for animals, and his uh, commitment to the vocation.
Zoo நெகாராவின் முன்னாள் தலைமை கால்நடை மருத்துவரான டத்தோ டாக்டர் வெள்ளையன் தமது எழுபத்தி இரண்டாவது வயதில் கடந்த ஆண்டு செப்டம்பரில் காலமானார். அவர் மிருகக்காட்சி சாலை மற்றும் அரிய விலங்குகளின் கால்நடை மருத்துவர் என்பதோடு யுஐடிஎம் பல்கலைக்கழகத்தில் மருந்தியல் புலத்தின் இணை பேராசிரியர் மற்றும் அர்ப்பணிப்புள்ள ஆராய்ச்சியாளரும் கூட. மலேசிய உயிரியல் பூங்காக்கள், அரிய விலங்குகளுக்கான வசதிகள் மற்றும் ஆய்வுக்கூடங்களில் விலங்கு மேலாண்மை தரங்களை மேம்படுத்துவதிலும் அவர் பெரும் பங்காற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி முதல் ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதி வரை நாடு முழுவதும் பதிவு செய்யப்பட்ட மொத்தம் நானூற்று எழுபத்தாறு கொலை வழக்குகளில் நூற்று பதினைந்து கொலை வழக்குகளை கொண்டிருக்கும் சிலாங்கூர் மாநிலம் முதல் நிலையில் உள்ளதென்று மலேசிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஈராயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் இருநூற்று அறுபத்தோரு கொலை வழக்குகளும் ஈராயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் இருநூற்று பதினைந்து கொலை வழக்குகளும் பதிவாகியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பேரா மாநிலத்தில் அறுபது வழக்குகளும், ஜொகூர் மாநிலத்தில் ஐம்பத்து ஒன்பது வழக்குகளும், சபாவில் நாற்பத்தேழு வழக்குகளும் மற்றும் சராவாக்கில் முப்பத்தாறு வழக்குகளும் பதிவாகியுள்ளன. மாநிலத்தில் கொலை வழக்குகள் அதிகரிப்பிற்கு வெளிநாட்டு தொழிலாளர்களின் வருகை, கூடுதலான பரப்பளவு மற்றும் மக்கள் தொகை அதிகரிப்பு போன்றவைகள் முக்கிய காரணிகள் என்று காவல்துறையினர் விளக்கமளித்துள்ளனர். மொத்த வழக்குகளில் இன்னும் முப்பது சதவீத கொலை வழக்குகள் விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் உள்ளதென்று அறியப்படுகின்றது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கடந்த ஜூன் பன்னிரெண்டாம் தேதி சிலேசா ஜெயாவில் இருக்கும் வீடொன்றில் துர்நாற்றம் வீசியதாக வந்த புகாரை தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் பெண் ஆசிரியை ஒருவரின் உடல் அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட அந்த ஆசிரியர் சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு இறந்துவிட்டதாகவும் கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நான்கு முதல் அவர் பணியில் இல்லை என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதென்று இஸ்கண்டார் மாவட்ட காவல்துறை தலைவர் எம் குமரேசன் தெரிவித்துள்ளார். பிரேத பரிசோதனை முடிவுகளின்படி உடல் மிகவும் சிதை உண்டதால் மரணத்திற்கான காரணத்தை கண்டறிய முடியவில்லை என்று அவர் மேலும் கூறியுள்ளார். இந்த சம்பவத்தில் எந்த குற்றவியல் கூறுகளும் கண்டறியப்படவில்லை என்றும் இவ்வழக்கு திடீர் மரணம் என்றும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.